இன்னும் ஒரு தகவல் இன்றைய தினகரன் பத்திரிகையில், தமிழகத்தில் தங்கியுள்ள இலங்கை அகதிகளுக்கு இந்திய கடவுச்சீட்டு மீள் பரிசீலனை செய்யுமாறு இந்திய அரசிற்கு சென்னை மேல் நீதிமன்றம் உத்தரவு என்பதாக ஒரு செய்தி இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. இந்தியாவில் பிறந்த நாடற்றவர் என்ற நிலையில் உள்ள இலங்கை tamil அகதிகளுக்கு இந்திய கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான விண்ணப்பங்களை மறுபரிசீலனை செய்யுமாறு சென்னை மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சென்னை மேல் நீதிமன்றத்தின் மதுரை கிளை மத்திய அரசாங்கத்துக்கு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு தனது விண்ணப்பத்தை பரிசீலித்து இந்திய கடவுச்சீட்டை வழங்குமாறு மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி இலங்கையின் அகதி ஒருவர் தாக்கல் செய்த மனுவை விசாரணை செய்த போதே மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற இந்த உத்தரவும் இந்திய குடிமக்கள் அல்லாதவர்களுக்கு கடவுச்சீட்டுகள் அல்லது பயண ஆவணத்தை வழங்க மத்திய அரசுக்கு அதிகாரம் அளிப்பதாக இந்திய ஊடகம் ஒன்று தெரிவித்திருக்கிறது. இதேவேளை தமிழகத்தின் நாமக்கல் மறுவாழ் முகாமில் உள்ள 60க்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் தங்களது நாட்டிலிருந்து 10 நாட்களுக்குள் வெளியேற வேண்டும் அல்லது விசாக்கள் புதுப்பிக்கப்பட வேண்டும் என இந்திய அதிகாரிகள் அறிவுறுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே கடந்த வாரம் பரமத்தி வேலூரில் உள்ள போலீஸ் துறை அவர்களுக்கு தொடர்பாக எழுத்துப்பூர்வ அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க விடயம் என்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.